லாஸ்ட் வரலையும் போயிட்டு மறுபடியும் நாங்கள் ரிட்டர்ன் வருவோம். வேறு எதுனா டிஃப்ரெண்ட்டாக சாப்பிடலாம். பானிபூரி ரெகுலராக சாப்பிடுவோம். நீங்கள் தான் வாங்கி தரணும். பார்த்துட்டு வரக்குள்ள சார் வாங்கலாம். ரெண்டு சைடு கடை தான்ப்பா இருக்கு. ரெண்டு சைடு கடைங்க தான் எல்லாமே இருக்கும். பானிபூரி கடை எல்லாம் சின்ன சின்ன கடை புதுசாக போட்டுருவாங்க. ரோட்டு ஓரத்தில் ரோட்டோர கடை, வளையல் கடை. ரெண்டு பேரும் போயிட்டு ரிட்டர்ன் வரக்குள்ள தான்மா சாப்பிடணும். உங்கள் வாய்ஸ் கேட்கல ப்ரோ. அப்படியா? சத்தம் பாட்டு. பாட்டு சத்தம் ஃபுல்லாக இருக்கு. இறைச்சல் மக்கள் கூட்டமாக இருக்காங்க இல்லையா? கூட்டத்தில் இறைச்சல் சத்தமாக இருக்கு. இப்போ கேட்குதுங்களா?
வாங்கி கொடுத்தோம்னா
இது வந்து ஃப்ரீயாக இருக்கிற இடத்துல சின்ன பசங்க கார் ஓட்டுறதுக்கு பலூன்ஸு நல்ல நல்ல கடையில் இன்னும் பேக் சைடு போனோம். அண்ணா தங்கை ஓடி வந்துட்டேன், எங்கே இருக்கீங்க அண்ணா? நாங்கள் மலேசியாவில் மாரியம்மன் கோயிலில் இருக்கிறோம். தெரியுதுங்களா கவிதாம்மா?
மலேசியா மாரியம்மன் கோவில் தெரியுமா உங்களுக்கு? அந்த மூணாவது குறுக்கு தெரு இருக்குல்ல, அந்த குறுக்கு தெரு பக்கத்துல இந்த கோவில் இருக்கு. மலேசியா. 6 like okay. Thank you so much. ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் வந்திருக்கீங்க. சேலத்து பாடகன் லைவ். கடை ரெண்டு சைடு கடை இருக்கும். ஸ்நாக்ஸ் அண்டு வளையல், செயின் எல்லா கடையும் இருக்கும். பொம்மை. அப்படியே வேண்டிக்கோங்க. சாமியை நேரில் கொண்டு வந்துட்டேன் நான். ஹாய் கவிதா சிஸ்டர், இரவு வணக்கம் சொல்லியிருக்காங்க நம்ம தமிழக்கா. இதுதான் கோயில். இந்த கோயில் பேரு பலப்பட்டறை மாரியம்மன் கோயில்னு சொல்லுவாங்க. கோயிலுக்குள்ள ரஷ்ஷா இருக்கு, எல்லாம் கியூல நிக்கிறாங்க. உள்ள போக முடியாது. போனா மறுபடியும் வெளியே வர முடியாது. அதனால உள்ள போக முடியல எங்களால.